இந்த நாலு மூலிகையிலையும் ஒரு கைப்பிடி எடுத்து ரெண்டு இளநியை வாங்கி உள்ளே ஊற்றி, ஒரு இளநீர் மட்டையை மட்டும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி உள்ளே போட்டு, ஒரு அரை சொரக்காயும் வெட்டி போட்டு, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி அரை லிட்டராக வற்ற வச்சு அந்த கஷாயத்தையும் அவங்க குடித்தாங்க அப்படின்னா கிட்னி வந்து பலப்படும், கிட்னி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
அவங்களாவும் செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
ம்.
உணவே மருந்து நேயர்களுக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா கிட்னி ஃபெயிலருக்கு மருந்து இருக்கா, யூடிஐ இன்ஃபெக்ஷன் மருந்து இருக்கா, கிட்னியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருந்து இருக்கா அப்படின் போது, ஐயா இருக்கு, அது மூலிகைகள் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன மூலிகைகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்றத சொல்றேன், அதனுடைய நிறைய பேர் கொடுத்து போன அனுபவத்தையும் சொல்றேன் அப்படின்னாரு. அதை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க ஐயா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன்.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ஃபெயிலர், அதாவது சிறுநீரக செயலிழப்பு, இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாவே கிரிட்டின் யூரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்குது அப்படின்ற போது ஒரு ஏழு பாயிண்ட் மேலே எட்டு பாயிண்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டயாலிசிஸ் தான் பண்ணணும் கம்பல்சரி.
ம். ஆமாம். ம். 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 கண்டிப்பாக கம்பல்சரி.
பண்ணி அந்த ரத்தத்தை சுத்திகரித்து திருப்பி அவங்களோட உடலில் திருப்பியும் பார்த்தா அந்த ஏற்றணும். இல்லை அப்படின்னு சொன்னால் சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் மருந்துகள் இருக்குது, அதை கரெக்டாக கொடுத்து இவ்வளோ தான் உப்பு சுத்தமாக எடுக்கக்கூடாது, இவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும், இந்தந்த உணவுகள் தான் எடுக்கணும், இந்தந்த உணவுகள் எடுக்கக்கூடாது, இந்த வேலை அதாவது இந்த டைமுக்கு இந்த உணவுகளை சாப்பிடணும், இல்லை பசிக்கும் போது இந்த உணவுகளை சாப்பிடணும், தண்ணி குடிக்கும் போது இந்த மாதிரியான மூலிகைகள் தண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னலாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டயட் பிளான் கொடுக்குறாங்க, கண்ட்ரோலாக கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் பிறந்த குழந்தைக்கு எப்படி உப்பு சப்பு இல்லாத சாப்பிடுவோம்ல அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ச உணவுகள் பரிந்துரை செய்கிறாங்க.
ஆ. <laughs>
இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா ஐயா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மருத்துவ அனுபவத்தில் இந்த வருட கணக்கில் மருத்துவம் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரகம் செயலிழந்து போனவங்க, கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு மருந்துகள் கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்க, அதில் நிறைய பேர் குணமாயிருப்பாங்க. அவங்கள எப்படி குணப்படுத்துனீங்கன்னு குணப்படுத்துன அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு என்ன மூலிகைகளை பயன்படுத்துறீங்க, அது பயன்படுத்தும் போது அவங்க உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அந்த குணமாக்கும் அந்த திறன் எந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்கும்?
இதுலையா நம்ம வந்து ஒரு நாலு வகையான மூலிகை வந்து உபயோகப்படுத்துகிறோம்.
Okay, super.
அது வந்து மொதல் இருக்கிறது வந்து சிறுகண் பீலை.
இதுதான் வந்து சிறுக்கன் பீலை, அதாவது பூலா பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இந்த பூலா பூ பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த மாட்டு பொங்கல்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓலை கொட்டாயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சொருகி வைப்பாங்க. அதே மாதிரி வீட்டுங்களில் சொருகி வைப்பாங்க. பொங்கலில் அந்த இது ஃபங்க்ஷனில் வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. சரி, இந்த பூலா பூ வந்து ஐயா சொல்லியிருக்காரு. அடுத்தது என்னங்க ஐயா?
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சாரண வேர், மூக்கிரட்டை சாரணைம்பாங்க.
சாரணை. ம்.
இந்த செடியை நம்ம கொண்டு வந்து இதையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி அந்த பூலா பூவையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டுறோம்.
ஆ. ம். ஆ.
இதில் இன்னொரு சிறப்பான மருத்துவமும் சொல்லிடுறோம்யா.
ம்.
சர்க்கரையில் தினமும் யூரின் அதிகமாக போகுது அப்படிங்கிறவங்க ஒரு இருபது இலையை பறித்து மிக்சியில் அரைச்சி தண்ணியில் கரைச்சி தினமும் இரண்டு வேளை குடித்தாங்கன்னா ஒரே வாரத்தில் யூரின் ரொம்ப குறைஞ்சிரும்.
ஆமாம். ம். ஓ, அடிக்கடி யூரின் போறவங்களுக்கு ஸ்டாப் ஆகும்.
நைட்டு டெய்லி அஞ்சு தடவை ராத்திரி எந்திரிக்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க எந்திரிக்கிறேன், தூக்கமே இல்லைங்கிறவங்களுக்கு இது தேனா அரைச்சி ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், யூரின் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஒரு தடவை தான் எந்திரிப்பாங்க நைட்டு.
இந்த மூக்கரட்டை கீரையை.
மூக்கரட்டை கீரை.
அருமைங்க, அருமை. அடுத்தது
இதுக்கு அடுத்து இருக்கிறது சின்ன நெரிஞ்சில்.
சின்ன நெரிஞ்சல்.
ஆமாம், இந்த இதில் நெரிஞ்சில் காயும் இருக்குது, இலை வந்து எல்லாரும் பார்த்துருப்பாங்க, மஞ்சள் நிறத்தில் பூ இருக்கும்.
ஆமா.
இந்த சின்ன நெரிஞ்சலையும் நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கிறோம். இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சக்தி சாரணைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆமாம், இந்த சாரணை ரொம்ப மிகவும் சிறப்பான ஒரு மூலிகை.
சக்தி சாரணை.
கிட்னியில் கிரியாட்டினை வந்து வேகமாக, ரத்தத்தில் உள்ள கிரியாட்டின் அளவை வேகமாக குறைக்கும். இது கூட நம்ம நாட்டு சுரக்காய், இந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறது வந்து நாட்டு சுரைக்காய். இந்த சுரக்காயவும் நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதில் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து இளநீர், இளநீர் தண்ணியை ஊற்றி இளநீரோட மட்டையவும் வெட்டி இதில் போட்டு இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்ந்து சாராயம் மாதிரி தீநீராக வடிக்கிறோம். இந்த தீநீரை வந்து இதில் நம்ம அயத்தை வந்து நூறு புடம் போட்ட பஸ்பமாக்குறோம். அய பஸ்பம் நூறு புடம் போட்டது. இந்த பஸ்பத்தையும் அந்த தீநீரில் சேர்க்குறோம். அதனால தான் அந்த தீநீர் வந்து இந்த அய பஸ்ப கலரில் இருக்குது.
இது மாதிரி இருக்கு.
ஆமாம், இது மாதிரி இருக்கிற காரணம் அதுதான். இதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு மட்டும் காலையில் ஒரு ஐம்பது மில்லி தண்ணீரில் கலந்து குடிக்கணும். இரவும் சாப்பாட்டுக்கு முன்னால் ஒரு ஐம்பது மில்லி தண்ணீரில் கலந்து குடித்தாங்க அப்படின்னா கிரியாட்டின் வேகமாக குறையும். கிட்னி ஃபால்ட் இருந்து கிரியாட்டின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபினும் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், ஹெச்பி கம்மியாக இருக்கும்.
ஆமாம், இந்த ஹெச்பியை வந்து இந்த அயச்சந்துரம் அவங்களுக்கு வேகமாக கூட்டும். இந்த டானிக் அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பாயிண்ட்லேருந்து ஒன்றரை பாயிண்ட்டு கிரியாட்டின் குறையும், ஹீமோகுளோபின் ஒரு பாயிண்ட் ஒன்றரை பாயிண்ட் கூடும் இது அற்புதமான டானிக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுலபம், பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக குடிக்கலாம்.
கூடும்.
இதை இவங்களா தயார் பண்ணணும்னா இந்த நாலு மூலிகையிலையும் ஒரு கைப்பிடி எடுத்து ரெண்டு இளநியை வாங்கி உள்ளே ஊற்றி, ஒரு இளநீர் மட்டையை மட்டும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி உள்ளே போட்டு, ஒரு அரை சுரக்காயும் வெட்டி போட்டு, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி அரை லிட்டராக வற்ற வச்சு அந்த கஷாயத்தையும் அவங்க குடித்தாங்க அப்படின்னா கிட்னி வந்து பலப்படும், கிட்னி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவங்களாவும் செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
ம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னாக்க கிரேட்டின் யூரியா அதிகமாக உள்ளவங்க ஹெச்பி கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபில்ட்ரேஷன் இஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபில்ட்ரேஷன், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கிட்னியில் இருக்கிற நெஃப்ரான்கள் வந்து எவ்வளோ வடிகட்டும் தன்மை இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
நெப்ரான் ஃபில்ட்ரேஷன்,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சுக்கு கீழே எல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். ஏன் ஆறெல்லாம் அஞ்சு எல்லாம் பார்த்துருக்கேன் பேஷண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் பத்தொன்பது இருபது எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இருபத்தஞ்சு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முப்பது எழுபது எண்பது தொண்ணூறு வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இப்போ அந்த இஜிஎஃப்ஆர் லெவலும் இந்த மருத்துவ முறையை கடைபிடிக்கும் போது இன்க்ரீஸ் ஆகுமான்றது என்னோட கேள்வி.
இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும்.
நெப்ரான் வந்து கிளீன் ஆகும்.
ஓகே ஓகே, சூப்பருங்க ஐயா.
இதே மாதிரி இப்போ கிரேட்டின் அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். கிரேட்டின் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு இருக்கு, யூரியா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொண்ணூற்றி ஏழு இருக்கு, இல்லை நூறு நூற்றி அஞ்சு இருக்குன்னு வைங்க.
ம். ம்.
இஜிஎஃப்ஆர் லெவல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இருக்கு, எக்ஸாம்பிள் வச்சுப்போம்.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கு இந்த மருந்துகளை எடுக்கும் பொழுது டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க உப்பு வந்து அறவே தவிர்த்துடணும், ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு வைங்களேன்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் வந்து தவிர்க்கிறது நல்லது, என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கிறது நல்லது?
உப்பு அறவே நிப்பாட்டுறது ரொம்ப நல்லதுய்யா.
ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
ம்,
பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் எல்லா நான்வெஜ்ஜுமே ச அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
நல்லது. ஆ,
ஆமா. உணவுல வந்து முள்ளங்கி, வெள்ளை பூசணிக்காய், சுரைக்காய் இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்த்துக்கணும். இல்லன்னா எல்லாத்தையுமே தனித்தனியா ஒவ்வொரு நாள் தோலோட பச்சையா அரைச்சு ஜூஸா புழிஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு உடல்நிலை இன்னும் ரொம்ப வேகமா கிட்னி வந்து பலப்பட்டு ஆரோக்கியமாகும்.
அருமையான கேள்விக்கு அதை விட அருமையாக பதில் சொல்லிங்க இருக்கீங்கய்யா. இன்னும் ஒரு கேள்விங்கய்யா.
சொல்லுங்கய்யா.
உங்களுடைய அந்த அதாவது மருத்துவ டிராவல்ல பயணத்துல நிறைய கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டை பார்த்துருப்பீங்க.
ம். ம். ஆமாய்யா.
அதுல ஒரு சிலர் தான் வந்து நீங்க பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்துங்கய்யா.
ம். இப்ப தென்காசி பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து ஒரு முஸ்லீம் வந்தாங்க.
ம்
எட்டு பாயிண்ட் கிரியாட்டின் இருந்தது.
ம்
அவங்க அவசரப்பட்டு டயாலிசிஸ்க்கே போயிட்டாங்க.
சரி.
ஒரு ரெண்டு டயாலிசிஸோ என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
நான் அங்க வந்த உடனே இத குடுங்க, டெய்லி சுரைக்காய வந்து பிஞ்சு காயா ஒண்ணு வாங்கி மிக்ஸியில அடிச்சு ஜூஸா புழிஞ்சு குடுங்க. வெண்பூசணி எல்லாமே தோலோட அரைச்சு குடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம்
ஒரு ஒரு மாசம் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணாங்க. ஐயா உங்ககிட்ட மெடிசனும் நாங்க வாங்கிட்டு போனோம். அ இது போக நீங்க சொன்னதையும் நாங்க வந்து கடைப்பிடிச்சோம். இது பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்கு வந்து டயாலிசிஸே நாங்க போகல. ஒரு ரெண்டு நாள் மட்டும் தான் நாங்க போயிருந்தோம் டயாலிசிஸ்க்கு. அவங்களுக்கு வந்து டெம்பரவரியா தான் அந்த நரம்ப வந்து முதல்ல ஸ்டார்ட்டிங்கில போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அத பெர்மனன்ட் பண்ணி ரெண்டையும் ஒண்ணா சேர்த்து, உள்ள வந்து ஒரு மிஷின் மாரி மாத்தி ஒரு மாரி கிர்ருன்னு சத்தம் கேட்கும். அதெல்லாம் நாங்க பண்ணலையா. இப்போ வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு. உங்ககிட்ட வரும்போது எட்டு பாயிண்ட் இருந்துச்சு. இப்போ ஒன்றரை மாசம் மருந்து சாப்பிட்டுருக்காரு. நாலுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் மெடிசன் வாங்கி குடுத்து அவங்களுக்கு வந்து நார்மலாவே ஆயிருச்சு. கொஞ்சம் வயோதிகமானவரு. அ வேலை வெட்டிக்கு போ முடியாது. முந்தி வீட்லயே அவரால இருக்க முடியல. கால் வீங்குது, கை வீங்குது, வலிக்குது, அது இதுன்னு என்னமாவது புலம்பிக்கிட்டு இருப்பாரு. இப்போ வீட்ல இருந்து பக்கத்துல டீ கடைக்கு போறாரு, பேப்பர் படிக்கிறாரு. எங்களுக்கு அவரால தொல்லை இல்லாம இருக்கு. அறுபத்தெட்டு வயசாகுது. அவர் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இவரெல்லாம் கூட்டு போய் டயாலிசிஸ் பண்றதுக்கு எங்க வீட்ல ஆள் இல்ல. இப்போ உங்களால அவர் வந்து நிம்மதியா இருக்காரு. நாங்களும் நிம்மதியா இருக்கோம் அப்படின்ட்டாங்க.
அருமை. நேர்களே, இது ஏன் கேட்டேன் அப்படின்னா, ஒவ்வொரு பாரம்பரிய மருத்துவரும் சித்த மருத்துவரும் சரி, அனைத்து மருத்துவர்களும் சரி, அவங்களுடைய அனுபவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்டுகளுக்கு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த அனுபவத்தை தான் கேட்குறோம். நிறைய அனுபவங்கள் நான் அவங்க பகிர்ந்துக்கும் பொழுது கிட்னி பேஷண்ட் பார்த்தீங்கன்னா, அவ்வளோதானா என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சா, அவ்வளோதான், கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, பிபி வந்துருச்சு, கிட்னிக்கு மாத்திரை சாப்பிட்றேன், பிபிக்கும் மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன், இதில் சுகர் வேறையா, அப்புறமா இதில் ஹார்ட் பிரச்சனை வேறையா, அவ்வளோதான், இதில் ஜீரணமாக ஆகலை, இம்யூனிட்டி பவர் இல்லை, கை காலெல்லாம் கை சாரி கால் வீங்குது, அப்புறமா வயிறு வீக்கமாக இருக்குது, அப்புறமா நுரையீரல் நீர் கொத்துருக்குன்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஒல்லி ஆயிட்டேன், வாமிட்டாக வருது, அதுக்கப்புறம் சாப்பிட முடியல, தலை சுத்தல் இருக்குது, இப்படி எல்லாம் பல அதாவது பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து மைண்டுக்குள்ளே ஒரு சிலர் பிரச்சனையே இருக்காது, ஆனால் நமக்கு வந்துருமான்னு மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்களா, அவங்க தெளிவடைகிறதுக்கு தான் இது மாதிரியான பதிவுகளை நம்ம போடுறோம். அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பயப்பட வேண்டாம். இதுக்கான மருத்துவ முறைகள் நிறைய இருக்கு. அலோபதியில் இருக்கு, சித்தா சித்தா சித்த மருத்துவத்தில் இருக்கு, ஆயுர்வேத மருத்துவத்தில் இருக்கு, யுனானி ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்கு, இயற்கை மருத்துவத்தில் இருக்கு, நிறைய பாரம்பரிய மருத்துவத்தில் இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் இந்த பதிவை வந்து ரொம்ப உற்சாகமாக போடுறேன். அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா பயப்பட வேண்டாம். அதுக்கான மருந்துகள் இருக்கு, மருத்துவ முறைகள் இருக்கு. வாழ்வியல் முறை, உணவியல் முறையை மாற்றணும், மருந்துகளை சரியாக முறையில் எடுக்கணும். எடுத்துக்கினீங்கன்னா கண்டிப்பாக அதை திருப்பி ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், திருப்பியும் குணமாயிடும். ஆனால் ரொம்ப கண்டிஷன் மீறி போயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு போகும். சரி, இதுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா பிரச்சனைக்கும் ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான மருந்துகள் இருக்கு, மருத்துவர்களும் இருக்காங்க. அதனால உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா பயப்படவே வேண்டாம். நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட டயாலிசிஸோடு சேர்த்து இந்த மருந்தையும் நீங்க அவரு அவருடைய ஆலோசனைப்படி, மருத்துவர் கொடுக்குற ஆலோசனைப்படியும், இப்போ அவரு கொடுக்குற இந்த உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றத்தின்படியும் மருந்துகளை தொடர்ந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிட்னி ஃபெயிலரும் கண்டிப்பாக குணமாக நம்புங்க. நம்பிக்கையோடு வாங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த மருந்து முறைகளை நீங்கள் கையாளும் போது கிட்னியில் இருக்கிற இன்ஃபெக்ஷன், அதே மாதிரி கிட்னியில் ஏற்படுற பிரச்சனைகள், யூடிஐ இன்ஃபெக்ஷன்கள், எரிச்சலாக யூரின் போகிறது, அதே மாதிரி கிட்னியில் இருக்கிற கல், கிட்னியில் சதை வளர்ந்துருக்கு, இப்படி அனைத்து வகை நீர்க்கட்டி, அனைத்து வகையான பிரச்சனைகளும் இதில் சரியாகும். ஏன்னா அப்படிப்பட்ட மூலிகைகள் தான் ஐயா வந்து இப்போ உங்களுக்கு வெளிப்படையாக வச்சிருக்காரு. அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் கீரையில சமைச்சு சாப்பிட்டாங்க. இந்த மூக்கையில மூக்கிரட்டெல்லாம் கீரையில சமைச்சு சாப்பிட்டாங்க.
சமைச்சு சாப்பிட்றது.
அதனாலதான் உங்களுக்கு சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் வரவே இல்லை. இன்னைக்கு பெயின் கில்லர் எல்லாம் அதிகமான மாத்திரைகள் எடுக்கிறோம், அதனால கிட்னி ஃபெயிலியர் வருதுன்னு சொல்றாங்க. இல்ல உணவியல் முறை வாழ்வியல் முறை மாறி போச்சு, போதை பழக்கங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்றதுனால கிட்னி ஃபெயிலியர் வருவதற்கான காரணங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு வகையான காரணங்கள் இருந்தாலும் அதுக்கான மருத்துவ முறைகள் நிறைய இருக்கு. அதுக்கான மருத்துவ முறைகள் மட்டும் மூலிகைகள் கொட்டி கிடக்குதுன்னு சொல்ல வரலாம். அதனால அனைத்து மூலிகைகளும் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.